எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி வினாவெண்பாவில் 12வது பாடல், அதாவது சிவபோகம் அப்படின்னு சொல்லி அதுக்கு தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கான பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஒன்றை நுகர்வது இவன் ஊனும் ஒரு தொழிலும் என்றும் இடையில் இடமில்லை ஒன்றி தெரியா அருள்மருத சம்பந்தா சேர்ந்து பிரியாவாறு எவ்வாறு பேசு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்னோடு இருந்தும் என்னால் அறிய இயலாத திருவருளை உடைய மருத நகரில் வாழும் சம்பந்த பெருமானே. அப்போ இறைவா, நீ என்னோடு தான் இருக்கிற, ஆனாலும் அதை என்னால் அறிய முடியல. அப்போ என்னோடு இருந்தும் என்னால் அறிய இயலாத அந்த திருவருளை உடைய மருதநகரில் வாழும் சம்பந்த பெருமானே, வினையின் பயனை நுகரும் போது இறைவன் திருவருளில் ஒன்றி நின்றே அறிகின்றது. இப்போ அந்த வினையினுடைய பயனை நாம் நுகரும் போது இறைவன் திருவருளில் ஒன்றி நின்றே அறிகின்றது. இறைவன் வந்து திருவருளில் ஒன்றி நின்று தான் அறியுது. ஆன்மாவிற்கு வினையின் பயனையும் வினையின் தொழிலையும் திருவருள் தருகிறதே தவிர இடையில் வேறு எந்த சக்தியும் புகுந்து தருவதற்கு இடமில்லை. அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க? அந்த வினையினுடைய பயனை நாம் நுகரும் போது இறைவன் திருவருளில் ஒன்றி நின்றே இறைவன் வந்து திருவருளில் ஒன்றி நின்றே அறிகின்றது. அதே மாதிரி அந்த ஆன்மாவுக்கு வினையினுடைய பயனையும் வினையினுடைய தொழிலையும் திருவருள் தான் தருகிறதே தவிர வேறு எந்த சக்தியும் புகுந்து நமக்கு தருவதற்கு இடமில்லை. எனவே ஆன்மா தன்னை இயக்கும் திருவருளை அறிந்து பொருந்தி அதனை பிரியாது நிற்கின்ற பேரின்பத்தை அடையும் முறை எவ்வாறு அப்படின்னு கேட்காங்க. அப்போ அந்த ஆன்மா தன்னை இயக்கக்கூடிய இந்த திருவருளை எப்போ அறிஞ்சு பொருந்தி அதனை பிரியாது நிற்கக்கூடிய அந்த பேரின்பத்தை அடையக்கூடிய முறை எவ்வாறு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ இந்த வினையினுடைய அந்த பயனை நாம் நுகரும் போது இறைவன் திருவருளை ஒன்றி நின்றே அறிகின்றது. சரிங்களா? அப்போ திருவருள் தான் நமக்கு அந்த வினை பயனையும் அந்த வினையினுடைய தொழிலையும் திருவருள் தான் தருகிறதே தவிர வேறு எதுவுமே எந்த சக்தியும் நமக்கு தர முடியாது இல்லையா? அதை தான் அவங்க சொல்கிறாங்க. சரி, இறைவனுடைய திருவருள் ஆன்மாவோடு ஒன்றி நின்றே அந்த ஆன்மாவுக்கு உரிய வினைகளை ஈட்டச் செய்வதும் வினைகளின் பயனை அனுபவிக்க செய்வதும் ஆகிய அருளை செய்கிறது. அப்போ இறைவனுடைய அந்த திருவருள் தான் ஆன்மாவோடு ஒன்றி நிற்கி இல்லையா?
ஆன்மாவோடு ஒன்றி நின்று கொண்டு தான் இந்த ஆன்மாக்களுக்குரிய வினைகளை அது நம்மளை வந்து ஈட்ட செய்கிறதும் அந்த வினையினுடைய பயனை நாம் அனுபவிக்க செய்கிறதும் ஆகிய அந்த அருளை செய்கிறது. அப்போ நம்ம வினையை ஈட்டுறதும் அந்த வினை பயனை நாம் அனுபவிக்கிறதும் ஆகிய அந்த அருளை வந்து செய்கிறதுக்கும் இறைவனுடைய திருவருள் தான் நம்ம கூட ஒன்றி நிற்கி நம்ம கூட இருக்குது. சரிங்களா? அவ்வாறு உள்நின்று உணர்த்துகின்ற திருவருளை ஆன்மா அறியுமா என்றால் அறிவது இல்லை. அப்போ நமக்குள்ளே இப்படி உள்நின்று உணர்த்தக்கூடிய அந்த வினைகளை நாம் ஈட்டச் செய்கிறதும் அந்த வினையினுடைய பயனை நாம் அனுபவிக்க செய்கிறதும் உதவி செய்யக்கூடிய இந்த இறைவனுடைய திருவருளை இந்த ஆன்மாவால் அறிய முடியுமா, அறியுமா அப்படின்னா அது அறிகிறது இல்லை. திருவருளை தவிர வேறு எதுவும் ஆன்மாவை இயக்குவதற்கு இடமில்லை. அவ்வாறானால் தன்னை இயக்குகின்ற ஒரே பொருளாகிய திருவருளை ஆன்மா எப்பொழுது அறிவது? அப்போ நம்ம இப்படி வந்து நமக்குள்ளே இருந்து அந்த திருவருள் நம்மளை வினைப்பயனை நம்ம வினையை ஈட்ட செய்கிறதும் வினையுடைய பயனை நாம் அனுபவிக்க செய்கிறது எல்லாமே திருவருள் தான், நமக்குள்ளே தான் இருக்குது. ஆனாலும் ஆன்மாவால் அறிய முடியல. அப்போ எப்போ தான் அந்த திருவருளை ஆன்மா அறிவது? அறிந்து திருவருளின் பேரின்பத்தை எவ்வாறு அனுபவிப்பது என்பதுதான் இங்கே கேள்வியாக கேட்டிருக்காங்க. அதான் வினாவாக இருக்குது. ஆன்மாக்களை வினைகளை செய்ய வைத்தும் பின் வினைகளின் பயன்களை அனுபவிக்க செய்தும் இறைவன் அருள் புரிகின்றான். அப்போ எப்போ நம்மளை வினைகளை செய்ய வைக்கான், அந்த வினையினுடைய பயனை நம்மளை அனுபவிக்க செய்கிறான் இல்லையா? அதுவும் இறைவனுடைய, அதுக்கும் அவன் தான் இறைவன் வந்து அருள் புரிகிறான். அவ்வாறு அருள் புரிவதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இறைவன் வந்து தன்னை உணர்த்துவதற்கே ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த ஆன்மாக்களை வந்து வினைகளை செய்ய வைத்தும் பின் வினைகளுடைய பயன்களை அனுபவிக்க செய்தும் இந்த இறைவன் வந்து அருள் புரிகிறான். எதுக்காக அப்படி அருள் புரியதுக்கு என்ன காரணம்? தன்னை இறைவன் வந்து தன்னை உணர்த்துவதற்கே ஆகும். ஆன்மா வினைகளை செய்தே வினையிலிருந்து விடுபட முடியும். அப்போ அந்த ஆன்மா வினையை செய்து தான் வினையிலிருந்து விடுபட முடியும். எப்படி முள்ளால் தான் எடுக்கணும் அப்படிம்பாங்கள்ல, அது மாதிரி இங்கே அழுக்க அழுக்கால போக்குவது மாதிரி இந்த ஆன்மாக்கள் வந்து வினையை செய்து அந்த வினையிலிருந்து அது வந்து விடுபட முடியும். இவ்வாறு வினைகளை அனுபவிக்க செய்து வினைகளிலிருந்து ஆன்மாவை முற்றிலும் விடுவித்து தன் அருளாலே ஆன்மாவை பேரின்பத்தை அனுபவிக்க வைக்கிறான். அப்போ இப்படி ஆன்மாக்களை எல்லாத்தையுமே வினைகளை அனுபவிக்க செய்து அதுக்கப்புறம் அந்த வினையிலிருந்து ஆன்மாவை முற்றிலும் விடுவித்த பிறகு தன்னுடைய அருளால் அந்த ஆன்மாவை பேரின்பத்தை அனுபவிக்க வைக்கிறான். அதைத்தான் நம்ம அவன் அருளால் அவன் தாள் வணங்குவது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. ஸோ ஆன்மா தன்னோடு ஒன்றித்து நின்று ஆன்மாவை இயக்குகின்ற திருவருளை தானே அறியாது இறைவன் உணர்த்த ஆன்மா அறிந்து பேரின்பத்தை பெறும். அப்போ நமக்குள்ளே தான் எந்த திருவருள் இருக்குது, அந்த இறைவன் இருக்கான், நம்மளை வினையை ஈட்ட வைக்கான், வினை பயனை அனுபவிக்க வைக்கான், எல்லாமே இறைவனுடைய திருவருள் தான். ஆனாலும் நமக்குள்ளே ஒன்றி இருக்கக்கூடிய திருவருளை இந்த ஆன்மாவால் உணர முடியல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க இல்லையா? அப்போது எப்படி இறைவனை எப்படி உணர முடியும்? ஆன்மா தன்னோடு ஒன்றித்து நின்று ஆன்மாவை இயக்குகின்ற திருவருளை தானே அறியாது இறைவன் உணர்த்த ஆன்மா அறிந்து பேரின்பத்தை பெறும். அவன்தான் நம்மளுக்கு உணர்த்தணும். அப்படி உணர்த்தினால்தான் நாம் அந்த பேரின்பத்தை நாம் பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் இன்னொரு விஷயம் கூட சொல்கிறாங்க. என்ன, உயிர் வந்து தானே எதனையும் பெற வல்லது அன்று, சிவபெருமான் ஊட்டினால் அன்றி உயிர் எந்த இன்பத்தையும் போகத்தையும் நுகரப்போவது இல்லை. அப்போ அவன் வந்து இந்த உயிரால் தானாக எதனையும் பெற முடியாது, அறிவித்தால் தான் அறியும், எதையும் யாரோ கொடுத்தா தான் பெற முடியும். அதே மாதிரி தான் இந்த சிவபெருமான் ஊட்டினாலன்றி உயிர் எந்த இன்பத்தையும் போகத்தையும் நுகரப்போவது இல்லை. துன்பத்தையும் அவ்வாறே. சரிங்களா? அப்போது இன்பத்தையும் போகத்தையும் நுகரப்போகிறதே இல்லை, அது மாதிரி துன்பத்தையும் கூட. சரிங்களா? அப்போ இன்பமாகட்டும் போகமாகட்டும் துன்பமாகட்டும் எல்லாத்தையுமே சிவபெருமான் நமக்கு ஊட்டணும். அப்படி ஊட்டினாலன்றி உயிர் எந்த ஒரு விஷயத்தையும் நுகர முடியாது. அப்போது இறைவன் கருவி கர்ணங்களை வழங்கி உதவி இருக்காவிட்டால் உயிர் எந்த ஒரு செயலையும் செய்ய இயலாது. அப்போ நமக்கு இந்த தத்துவங்கள், கருவி கர்ணங்கள், தனுகரண புவன போகம், தத்துவம் எல்லாம் கொடுத்ததுனால அந்த அப்படி கொடுத்து வழங்கி வந்து உதவி இருக்காவிட்டால், கொடுக்கலைன்னா உயிர் எந்த ஒரு செயலையும் செய்ய இயலாது. அப்போ இதில் நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நம்மளால் எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது இல்லையா? ஸோ இறைவன் முழு நிறைவு உடையவன், அதாவது சர்வ வியாபி, அவன் இல்லாத இடம் இல்லை. எனவே அவனை விட்டு ஆன்மா நீங்கி நிற்கிறது என்பது எக்காலத்தும் எவ்விடத்தும் இல்லை. ஏன்? அவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான், அவன் இல்லாத இடமே இல்லை. அப்போ நமக்குள்ளேயே இருக்கிறான் இல்லையா? இறைவன் முழு நிறைவு உடையவன். எனவே அவனை விட்டு ஆன்மா நீங்கி நிற்கிறது என்பது எக்காலத்தும் எவ்விடத்தும் இல்லை. ஆக இறைவனுக்கு தெரியாமல் உயிர் எதையும் அனுபவிக்கவும் முடியாது, செய்யவும் இயலாது என்பது தெளிவு. அப்போ நாம் என்ன நினைப்போம், மற்றவங்க தான் பார்க்கலையே அப்படின்னு சொல்லி நம்ம தப்பு பண்ண முடியுமா? முடியாது. இறைவனுக்கு தெரியாமல் உயிர் எதையும் அனுபவிக்கவும் முடியாது, செய்யவும் இயலாது. இறைவன் இல்லாமல், அவன் தத்துவங்களை கொடுக்காம, கருவிக்கரணங்களை கொடுக்காம ஏதாவது நம்ம செய்ய முடியுமா? ஒன்றும் செய்ய நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த செயலையும் நம்மளால் செய்ய முடியாது. அருளே வடிவாய் இலங்கும் மருதநகரில் எழுந்திருக்கக்கூடிய அந்த மறைஞான சம்பந்த பெருமான்கிட்ட தான் அவன் வந்து இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் கேட்பதாக இருக்குது இந்த வினாவென்பா. சரி, உலக போகங்களையும் நமக்கு புசிப்பிக்கிறவன் யாருன்னா சிவபெருமானே.
என்பதை எக்காலத்தும் மறவாமல். இப்போ நமக்கு அவன் தந்திருக்க அந்த நம்ம வந்து அனுபவிக்கக்கூடிய இந்த போகங்கள் எல்லாவற்றையுமே நமக்கு வந்து யார் கொடுக்குறா, புசுப்பிக்கிறவன் யார்? அந்த சிவபெருமானே என்பதை எக்காலத்தும் மறவாமல் நாம் அனுபவிக்கும் ஒவ்வொரு பொருளையும் அவன் அருளாலேயே அனுபவிக்கிறோம். நாம் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு போகம் ஒவ்வொரு பொருள் எல்லாமே அவன் அருளாலேயே அனுபவிக்கிறோம் என்னும் உணர்வோடு இம்மையில் வாழ்வதே அம்மையில் சிவபோகத்தை தூய்த்து வாழ்வதற்கு அடிப்படையாகும். அப்போ அம்மை அப்படிங்கும்போது இறந்த பிறகு இந்த சொர்க்கத்துக்கு போகிறோம் இல்லையா, சொர்க்கம் நரகம் அந்த மாதிரி போகிறது, அதை பற்றி அவங்க சொல்கிறாங்க அம்மைன்னு. அப்போ இங்கே உலக போகத்தை நாம் கொடுக்கறதும் சிவபெருமான் தான், நாம் அனுபவிக்கிறதும் அவனால தான். அவனுடைய அருள் இல்லாமல் எந்த போகத்தையோ இன்பத்தையோ நம்ம அனுபவிக்க முடியாது. அது துன்பமாகவும் இருக்கலாம் இல்லையா. அப்போ அந்த இம்மை அப்போ வந்து நம்ம வந்து நாம் அனுபவிக்கும் ஒவ்வொரு பொருளையும் அவனருளாலேயே அனுபவிக்கிறோம் என்னும் உணர்வோடு இம்மையில் வாழ்வதே அம்மையில் சிவபோகத்தை தூய்த்து வாழ்வதற்கு அடிப்படையாகும். அப்போ அந்த உலக போகத்தை இறைவன் துரோதான சக்தி மூலம் ஆன்மா நுகரும்படி செய்விக்கிறான். இப்போ இறைவன் நமக்குள்ள இரண்டு சக்திகள் மூலம் நம்மை செயல்படுத்துகிறான். ஒன்று திரோதான சக்தி, இன்னொன்று அருள் சக்தி. அப்போ உலக போகத்தை நாம் அனுபவிக்கும் போது அந்த இறைவன் தன்னுடைய திரோதான சக்தியின் மூலமாக ஆன்மா நுகரும்படி நம்மளை வந்து அவன் செய்கிறான். சரிங்களா? ஆன்மா நுகரும்படி செய்விக்கிறான். சிவபோகத்தை திருவருள் சக்தி மூலம் நுகர்விக்கிறான். அப்போ உலக போகத்தை இந்த ஆன்மாக்கள் வந்து நுகரும்படி செய்கிறதுக்கு இறைவன் தன்னுடைய திரோதான சக்தியை நமக்கு கொடுக்குறான். சரிங்களா? திரோதான சக்தி மூலம்தான் இந்த ஆன்மா உலக போகத்தை நுகரும்படி அவன் செய்கிறான். சிவபோகத்தை தன்னுடைய திருவருள் சக்தி மூலம் ஆன்மாவை நுகர்விக்கிறான். ஆகவே ஆன்மா அவனை விட்டு பிரியாமலே இரண்டையும் அனுபவிக்கும் வினைப்பயன்களை நுகருமாறு செய்வித்து படிப்படியாக முன்னேற்றி இறுதியில் பேரின்பத்தை அனுபவிக்குமாறு ஆன்மாக்களை இறைவன் செய்விப்பான். அப்போ ஆன்மா அதாவது ஆகவே ஆன்மா வந்து அவனை விட்டு ஒருபோதும் பிரியாது. பிரியாமலே இரண்டையும் அனுபவிக்கும். உலக போகத்தையும் அனுபவிக்கும் அவன் தான் நமக்கு உதவி செய்தான். சிவபோகத்தை வைக்கிறதுக்கும் அவன் திருவருள் சக்தி மூலம் நமக்கு நுகர்விக்க செய்கிறான். உலக போகத்தை தன்னுடைய திரோதான சக்தி மூலம் நமக்கு உதவி செய்கிறான். அப்போ ஆன்மா அவனை விட்டு பிரியாமலே ரெண்டையும் அனுபவிக்கும் இந்த வினை பயன்களை நுகருமாறு செய்வித்து அடுத்து என்ன செய்யறான்? படிப்படியாக நம்மளை முன்னேற்றான். படிப்படியாக முன்னேற்றி இறுதியில் பேரின்பத்தை அனுபவிக்குமாறு ஆன்மாக்களை இறைவன் செய்விப்பான் அப்படின்னு வந்து இங்கே நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. சரி, அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது அப்போ அந்த வினைகளை ஈட்டுறது, வினைகளை செய்கிறது, வினை பயனை நம்ம வந்து அனுபவிக்கிறது எல்லாம் இறைவனுடைய திருவருள்னால தான் நமக்கு எல்லாமே உள்ள செயல்கள் நடந்துகிட்ருக்கு. உலக போகத்தை நாம் நுகர்வதற்கு அவன் தன்னுடைய திரோதான சக்தி நமக்கு வந்து அருள் பாலிக்கிறான். சிவபோகத்தை நாம் அனுபவிக்கணும் அப்படின்னா தன்னுடைய அந்த அருள் சக்தியை நமக்கு வந்து உதவி பண்ண வைக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது வினைகளுக்கு ஏற்ற அந்த பயன்களை உயிர்களுக்கு கொடுப்பதன் மூலம் இறைவன் உயிர்களை படிப்படியே வினையிலிருந்து விடுவிக்கிறான். அப்போ நம்ம வினையை செய்து அதன் பயனை அனுபவிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை அதிலேருந்து விடுவிக்கிறான், அந்த வினையிலேருந்து விடுவிக்கிறான். அவ்வாறு முற்றிலும் விடுவித்த பிறகே அவன் அருளாலே உயிர் சிவானந்த பெருவாழ்வை பெறும் என்பது வினாவிற்குரிய விடையாக இங்கு அமையுது. அப்போ அதுக்கப்பிறகு நம்ம வினையை செய்ய வைக்கான், வினையை பயனை அனுபவிக்க வைக்கான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உயிரை படிப்படியே அந்த வினையிலேருந்து விடுவிக்கான். அதுக்கப்புறம் தான் முற்றிலும் விடுவித்த பிறகு தான் அவன் தன்னுடைய அருளாலே அந்த உயிரானது சிவானந்த பெருவாழ்வை பெறும் அப்படின்னு அவங்க நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உண்மை நெறி விளக்கத்தில் ஒரு கருத்தை வந்து சொல்கிறாங்க. அதாவது எப்படி நாம் வினையை ஈட்டுறோம், அந்த வினையை செய்கிறோம், அதன் பயனை அனுபவிக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்கிறாங்க இல்லையா. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வினையிலேருந்து நம்மளை விடுவிக்கான் இறைவன் இல்லையா. அதை பற்றி உள்ள ஒரு பாடல் இங்கே கொடுத்துருக்காங்க. பாதகங்கள் செய்திடும், அதாவது உண்மை நெறி விளக்கம் அப்படிங்கிற இன்னொரு புத்தகம், அது இனி வரும் நமக்கு பார்க்கலாம். பாதகங்கள் செய்திடினும் கொலை களவு கள்ளு பயின்றிடினும் நெறியல்லா நெறி பயிற்றி வரினும் ஜாதி நெறி தப்பிடினும் தவறுகள் வந்திடினும் தனக்கு என ஓர் செயல் அற்ற தான் அதுவாய் நிற்கில். அப்போ நம்ம என்ன தப்பு பண்ணாலும், பாதகங்கள் செஞ்சாலும், கொலை களவு செஞ்சாலும், நெறியல்லாத நெறியில் பயிற்று விட்டு நம்ம வந்தாலும், ஜாதி நெறி இப்போ நம்ம தப்பிடனும், தவறுகள் வந்திடனும், தனக்கு என ஓர் செயல் அற்ற தான் அதுவாய் நிற்கில். நம்ம கூடயே தான் நிற்கான், அவனுக்கு அதனால் எந்த இது பாதிப்பும் கிடையாது. தனக்கென ஓர் செயல் அற்ற தான் அதுவாய் நிற்கில் நாதன் அவன் உடல் உயிராய் உண்டு உறங்கி நடந்து நானா போகங்களையும் தானாகச் செய்து. அப்போ நாதன் அவன் உடல் உயிராய், எப்போவுமே நம்ம கூட இந்த உடல் கூடிய உயிராய் அவன் இருக்கிறான், உயிரில் இருக்கிறான். நாதன் அவன் உடல் உயிராய் உண்டு உறங்கி நடந்து, நம்ம கூடயே நம்ம செய்கிற எல்லா செயலையும் அவன் கூட தான் இருக்கான். நம்ம கூட திரோதான சக்தியை செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறான் இல்லையா. உண்டு உறங்கி நடந்து நானா போகங்களையும் தானாக செய்து, எல்லா போகத்தையும் அனுபவிக்க வைக்கான் நம்மளை இல்லையா. நானா போகங்களையும் தானாக செய்து பேதமர நின்று இவனை தானாக்கி விடுவன். அப்போ அதையெல்லாம் செஞ்சு முடித்த பிறகு இவன் ஆன்மாவை தானாக்கி விடுறான் அவன், சரியா. பேதமர நின்று இவனை தானாக்கி விடுவன் பெருகு சிவபோகம் என பேசும் நெறி இதுவே அப்படின்னு சொல்லி அந்த உண்மை நெறி விளக்கம் அப்படிங்கிற அந்த சைவ சித்தாந்த நூலில் கொடுத்த ஒரு பாட்டை நமக்கு இங்கே எடுத்துக்காட்டி சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வினை ஈட்டுறதுலையும் அந்த பயனை அனுபவிக்கிறதுலையும் எப்போதும் நம்ம கூட தான் அவன் வந்து இருக்கிறான். ஆனால் வந்து அவனுடைய திருவருளை நம்மளால் வந்து அறிய முடியல இந்த உயிரால். ஏன்னா வினைகளை செய்து வச்சுருக்கோமே, மலங்களில் போய் இந்த உயிர் இருக்குது இல்லையா, அதனால் அறிய முடியல. அப்போ அவன் என்ன பண்ணுறான், இந்த வினையை செய், அதை வந்து அடுத்து நீ அதுக்குள்ள பயனை அனுபவி அப்படின்னு அனுபவிக்க செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உயிரை அந்த வினையிலிருந்து அவன் வந்து வெளி கொண்டு வந்துடுறான். நம்மளை வினையிலிருந்து நம்மளை வெளிக்கொண்டு வந்துடுறான் அல்லது வினையிலிருந்து விடுவிக்கிறான் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய அருளை கொண்டு தானாக்கி விடுறான். தன்னுடைய அருளை கொண்டு இந்த உயிர்களே அந்த உயிர்களுக்கு அந்த பேரின்பத்தை கொடுத்து வந்து நம்ம இறைவனை வந்து நாம் இறைவனோடு சேரக்கூடிய அந்த ஒரு பேரின்பத்தையும் நமக்கு வந்து தர்றான் அப்படின்னு சொல்லி இதை முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். இது வந்து சிவபோகம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. Yes masters, thank you masters.